ஆட மாட்டாதவளுக்கு கூடம் சரியில்லைன்னு சொன்னாலாம். ஆட தெரியாத ஆட்டக்காரி தெருக்கோணல்னு சொன்னாலாம். இது ரெண்டுமே ஒரே அர்த்தம் கொண்ட பழமொழி தான். அதாவது ஒரு ஆட்டக்காரியை ஒரு இடத்துல ஆட சொல்லும்போது அவளால் தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தி ஆட முடியலன்னா இந்த கூடம் சரியில்லை, இல்லை இந்த இடம் சரியில்லை, அதனால தான் என்னால் ஆட முடியலன்னு இடத்த குறை சொல்லுவாளாம், இல்லைன்னா சூழ்நிலையை குறை சொல்வாளாம். ஆனால் சிறந்த கலைஞர்கள் யாருன்னா எந்த சூழ்நிலையிலையும் எந்த இடத்துலையும் திறமைகளை வெளிப்படுத்துகிறவங்க தான். அப்படி தான் நம்மளும் இருக்கணும். எந்த சூழ்நிலை இருந்தாலும் நம்ம நம்மளுடைய திறமைகளை வெளிக்கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணணும். சுற்றி இருக்கிற சூழ்நிலைகளை குறை சொல்லிட்டு நம்மளுடைய திறமைகளை உள்ளே பூட்டி வச்சோன்னா நமக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை.